அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to just for you JFU. இன்றைக்கி வந்து சூப்பர் டேஸ்டியான மில்லட்ஸ் பிரியாணி, அதுவும் வந்துட்டு நம்ம குதிரவாளி அரிசி வச்சு மஷ்ரூம் போட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ சூப்பர் ஹெல்த்தி ஆப்ஷன் கூட. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த குதிரவாளி அரிசியை ஊற வச்சுக்கிறோம். ஒரு 2 hours ஆச்சு. 2 கப் எடுத்திருக்கோம், அதாவது 200 கிராம்ஸ். அதே மாதிரி 200 கிராம்ஸ் மஷ்ரூமை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் வந்துட்டு காரம் கம்மியாக, அதே மாதிரி மசாலாஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக போட்டு ஒரு சூப்பரான எண்ணெய் கம்மியாக போட்டு பண்ண போகிறோம். ஒரு பச்சை மிளகா, மல்லித்தழை கொஞ்சம், புதினா கொஞ்சம், இது எல்லாத்தையுமே வந்துட்டு வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ வந்துட்டு புதினா மல்லி எல்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் எடுத்து வைக்கிறவங்களுக்கு அரைச்சி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு குக்கரில் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஸோ பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கிறோம் நம்ம. அதுக்கு அடுத்தது கரம் மசாலா. இது வந்துட்டு வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா. ஸோ அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கூடவே ஒரு 2 வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்குற அளவுக்கு இது பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காயம் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கிறோம். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி, ஒரே ஒரு தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளியும் வந்துட்டு நல்லா இதில் வதங்கணும். நீங்கள் தக்காளி வேணான்னா நீங்கள் தயிர், எலுமிச்சை பழம் அதோட புளிப்புலேயே நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச இந்த புதினா, மல்லி, பச்சை மிளகா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இதில் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். கூடவே வந்துட்டு ஒரு 2 கரண்டி அளவுக்கு தயிரையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கழுவி வச்சுருக்கு, கட் பண்ணி வச்சுருக்க அந்த மஷ்ரூம் 200 கிராம்ஸ் அளவு இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மஷ்ரூம் வந்து எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கிறதே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப சுருங்கி போயிடும். கீரை எப்படி போட்டால் கொஞ்சமாக ஆகிடுமோ அந்த மாதிரி பார்க்க நிறைய தெரியும், பட் எவ்வளோ போட்டாலும் சுருங்கி போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு உங்களுக்கு அதுவே தண்ணி விட்டுரும். அதனால் 1:2 ரேஷியோ தண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக 1க்கு 1.5 ரேஷியோ தண்ணி வச்சாலே நமக்கு போதுமாக இருக்கும். நம்ம அரிசி வேறு 2 ஹவர்ஸாக வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அட்லீஸ்ட் 2 ஹவர்ஸ் ஊற வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊற வச்சு செய்யுங்க.
ஸோ உப்பு எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு பத்தலைன்னா லெமன் கூட இந்த நேரத்தில் நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு உரப்பு எல்லாமே வந்துட்டு போதுமாக இருக்குது. கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை கொஞ்சம் லைட்டாக மேலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சுக்க போகிறேன். ஸோ விசில் வச்சு ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிவிட்டு கீழேருந்து மேலாக சும்மா ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பர் டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி மில்லட்டில் அது பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டாலும் எனக்கு சொல்லுங்கள். Thank you, bye.